அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது SIR வாக்காளர் படிவத்தை ஒப்படைக்க கால அவகாசம் நீட்டிப்பு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றின முழு தகவலை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்களை ஒப்படைப்பதற்கான கால அவகாசத்தை டிசம்பர் 11ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்து தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கியது. SIR வாக்காளர் படிவங்கள் வீடு வீடாக விநியோகம் செய்யப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வரும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்களை ஒப்படைக்க டிசம்பர் 4ஆம் தேதி இறுதி நாளாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் டிட்வா புயல் மற்றும் கனமழை காரணமாக படிவங்களை சமர்ப்பிக்க கால அவகாசம் கேட்டு கோரிக்கை எழுந்தது. இந்நிலையில் SIR வாக்காளர் படிவங்களை திரும்ப பெற டிசம்பர் 11ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்து கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 16ஆம் தேதி வெளியாகும் என்றும் இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி 14 வெளியாகும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியலில் ஆட்சேபம் இருந்தால் டிசம்பர் 16 முதல் ஜனவரி 16ஆம் தேதி வரை தெரிவிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் SIR வாக்காளர் படிவத்தை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து நிறைய கால அவகாசம் வந்து தந்திருக்காங்க. ஸோ அதை பயன்படுத்தி வந்து எல்லோரும் SIR வாக்காளர் படிவத்தை வந்து ஃபில் பண்ணி அதை யார்கிட்ட நீங்கள் ஒப்படைக்கணுமோ அவங்ககிட்ட கரெக்டாக கொடுத்துடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும். வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.